வருகை தந்துள்ள பெரியவங்க அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக Nakkheeran Gopal sir, Anand Ravichandran sir, sir தலை மாதிரி இது கொஞ்சம் தள்ளுங்க, அவர் பேரையும் பார்த்துறாங்க, காமேஸ்வரன் சார், உங்களுக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சிக்கு என்னை கூப்பிட்டது என் இயக்குனர் திரு செல்லம் அவர்கள். நானும் அவரும் ஒரு 10-15 வருடமாக நண்பர்கள். எனக்கு தெரிஞ்சு அவருடைய மனைவியை விட என்கிட்ட தான் அதிகமாக பேசிட்டு இருப்பாரு. அதே மாதிரி நைட்ல எல்லாம் பேசுவோம், ஒரு 12 மணிக்கு அப்புறம் தான் பேசுவோம். அவங்க மனைவி கூட ஒரு நேரம் கோபத்துல திட்டுறது என் காதுல கேட்கும், என்ன இவ்வளவு நேரம் கூல் சுரேஷ் அப்படி என்னதான் பேசிட்டு இருப்பீங்க அப்படின்னு. ஸோ அப்படி ஒரு மனம் திறந்து சினிமா மட்டும் இல்ல, அரசியல் சரி, பொது வாழ்க்கையும் சரி, வெளிநாட்டு நிகழ்ச்சிகள், இப்படி எல்லாமே ஒரு கரைச்சி குடிச்சவர் தான் இயக்குனர் செல்லம் அவர்கள். ஸோ நான் எனக்கு வந்து இதெல்லாம் தெரியாத விஷயங்கள் இருந்தால் கூட டக்குன்னு அவர்கிட்ட கேட்பேன், அவர் அதை கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்லுவார், இல்லை குல்ஜி இப்படி இருக்கும் அப்படி இருக்கும் அப்படின்னு. ஸோ அவங்க ஒரு வித்தியாசமாக இதெல்லாம் ஒன்று செய்யணும். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நம்ம தோத்து போயிட்டோம்னா கூட உடனே என்ன பண்ணுவாங்க, அவன் அப்படிதான்ப்பா பண்ணுவான், அது உருப்படாதுப்பா, இதெல்லாம் எங்க முன்னுக்கு வரப்போகுது இப்படின்னு சொல்லி தட்டி விட தான் பார்ப்பாங்க. தட்டி கொடுக்குற ஆளு ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனால் அப்படி நம்ம கீழே விழுந்துட்டா கூட, ஏய் உன்னால ஓட முடியும்டா, நீ மறுபடியும் ஓடு அப்படின்னு சொல்லி தட்டி கொடுத்து நம்மளை வந்து ஒரு என்கரேஜ் பண்றவர் தான் இந்த செல்லம் அவர்கள். அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரது ஒரு புதிய முயற்சி, தோற்றுவரை போற்று அப்படின்னு நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ +2ல எல்லாம் ஃபெயில் ஆனவங்க, 10th fail ஆனவங்க, ஸோ அவங்களெல்லாம் ஒரு என்கரேஜ் பண்ணி நீங்க வந்து ஃபெயில் ஆயிட்டேன்னு சொல்லி எதுவும் வருத்தப்படாதீங்கப்பா அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை கொடுத்து இன்னமும் ஒரு எப்படி ஒரு ஒரு குழந்தைக்கு வந்து தாய்ப்பால் கொடுத்து நல்லா ஒரு ஊக்கப்படுத்தி உன்னால முடியும் முடியும்னு சொல்லி சொல்லுவாங்களோ, ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு தாயாக இப்ப நான் நினைச்சு பார்த்துட்டு இருக்கேன் அவரை. அவரு நம்ம +2ல மார்க் வந்து கம்மியா எடுத்து தோற்றவர்களை ஒரு போற்றும் விதமாக இந்த நிகழ்ச்சி பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நான் எதுக்காக இந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிறேன் அப்படின்னாக்க, ஆக்சுவலா நானும் தோற்றவன் தான், நானும் 10th fail. நிறைய பேர் நினைப்பீங்க சும்மா ஏதோ மேடைக்காக ஏதோ பொய் சொல்றான்பா கூல் சுரேஷ் அப்படின்னு. இவன் மார்க் ஷீட்டோட எடுத்துன்னு வந்துட்டேன், என் மார்க் ஷீட்டை எடுத்துன்னு வந்துட்டேன். ஜூம் வைங்கப்பா.
ஏன்னா இப்போ வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆதாரம் தேவைப்படுது. ஸோ அந்த ஆதாரம் தேவைப்படுறதால தான் நான் வந்து மார்க் ஷீட்டே ஜெராக்ஸ் எடுத்து எடுத்துன்னு வந்துட்டேன். ஏன்னா நான் 10th fail ஆனப்போ, அது தமிழ்ல ஃபெயில் சொன்னா வெளியே சொன்னா ஓகே, தமிழ்ல ஃபெயிலு, ஒரு மார்க்ல ஃபெயிலு. அப்போ வந்து எனக்கு ரொம்ப அப்போ ரொம்ப சின்ன பையன்றதுனால ஃபெயில் ஆனா வெளியில வர்றதுக்கே ரொம்ப வெக்கமா இருந்துச்சு. எங்க அம்மா காசு கொடுத்து போய் பால் வாங்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னா கூட ஒரு மளிகை கடைக்கு பால் கடைக்கு போறது கூட அவ்வளோ வெக்கமா போச்சு. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணுவாங்க அப்படி இப்படின்னு. ஆனால் அந்த நேரத்துல என்னுடைய தாய், அப்படியே அதெல்லாம் போட்டுறா, சரி ஏதோ நீ நல்லா தான் படிச்ச, உன்னால வந்து பாஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு என்கரேஜ் பண்ணி நான் மறுபடியும் எழுதி அதை பாஸ் பண்ணிட்டேன். ஆனால் நான் வந்து எங்க அம்மா சொன்னாங்க, நீ நல்லா தான்டா படிச்ச அப்படின்னு. நான் உண்மையில் நான் நல்லா படிக்கல. நான் வந்து தமிழ் ஒன்ல வந்து சரியா எழுதலை. நான் அப்ப கூட அந்த பேப்பர்ல வந்து எழுதுனேன், சார் டீச்சர் என்னை வந்து நீங்க உங்க பையன் மாதிரி நினைச்சு எப்படியாச்சும் மார்க் போட்டு என்னை பாஸ் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதை நான் எழுதுனேன். எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. இருந்தாலும் அதுக்கப்புறம் அட்டம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன். இன்னைக்கு உங்க முன்னாடி வந்து நிக்கிறேன். ஸோ அன்னைக்கு என்ன இந்த மாதிரி செந்தில் செல்லம் மாதிரி உள்ளவங்க வந்து அன்னைக்கு ஊக்கப்படுத்துறதுக்கு ஆள் இல்லை. இல்லை இன்னைக்கு வந்து இப்போ உங்களுக்கெல்லாம் இருக்கிறாங்களே அப்படின்றப்போ அது ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம்தான். இன்னைக்கு நான் வந்தது பெரிய விஷயம் இல்லை, நக்கீரன் கோபால் சார் வந்திருக்காங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பல சிங்கம் பல முதலைகளை பார்த்தவங்க, ரொம்ப துணிச்சலுக்கு பேர் போனவங்க. ஏதோ ஒரு பேட்டியில கூட நான் பார்த்தேன், நக்கீரன் கோபால் சார் வந்து இதுக்கு ஜெயிலுக்கு போயிருக்கப்போ மீசையை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப கூட நான் மீசையை எடுக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயும் ஒரு வீரத்தை காட்டியிருக்காரு. ஸோ அவரோட மீசைக்கு ஒரு வரலாறு உண்டு. நான் கூட சில படத்துல நடிக்கும்போது டேரக்டர் கேட்பேன், சார் மீசை வேணா நல்லா பெருசா வைக்கவா அப்படின்னு. ஏய் வேணா வேணாப்பா, அது ரொம்ப ஒரு இதா இருக்கும் அப்படின்னு. அப்பதான் நினைச்சேன் நான், மீசை வைக்கிறதுக்கும் அதுக்குன்னு ஒருத்தர் வேணும், அதுதான் நம்ம நக்கீரன் கோபால் சார். ஏன்னா மீசை வந்து எல்லாருக்குமே உலகம் அப்படி அப்படி முறுக்கி விட்டு அப்படி ஒரு வீரம் இருக்குது இல்லையா, அது அவங்கவுங்க செஞ்சாதான் அது அவங்களுக்கு கரெக்டா இருக்கும். அப்புறம் பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கீங்க.
ஆனந்த் ரவிச்சந்திரன் சார். பொதுவாகவே பாண்டிச்சேரி அப்படின்னாலே நமக்கு சரக்கு தான் ஞாபகம் வரும். இனிமேல் நம்ம ஆனந்த் சார் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா இன்னைக்கு தோற்போரை போற்றும் அந்த ஒரு நிகழ்ச்சியில நம்ம ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் நம்ம வந்து ஃபெயில் ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லி வருத்தப்படாம, உங்களுக்கு இன்னும் காலங்கள் இருக்கு, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்கப்பா, ஓடிக்கிட்டே இருங்கப்பா அப்படின்னு சொல்ற விதமாக நம்ம ஆனந்த் சார் இருக்காங்க. அதனால பாண்டிச்சேரினா சரக்கை விட்டுட்டு பாண்டிச்சேரினா ஆனந்தம் தான் இனிமேட்டு உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஸோ நீங்க இவங்களெல்லாம் வாழ்த்துறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். அப்புறம் உடன்பிறவா சகோதரர் காமேஸ்வரன் அவர்கள், உங்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களை பத்தி காலைல சார் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களாம் இங்க வாழ்த்து வந்ததுல ரொம்ப சந்தோஷம். +2 ஃபெயில் ஆனவங்களுக்கு 5000 ரூபாய் கொடுக்குறாங்க. 10வது ஃபெயில் ஆனவங்களுக்கு அந்த மாதிரி ஏதோ கொடுத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவோம் சார். நன்றி. வாங்கம்மா தங்கச்சி வாங்க. இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை தாங்க. எல்லாம் ஏதோ எதிர்பார்ப்பாங்க, அந்த தங்கச்சியை கூப்பிட்டுருக்கானே ஏதோ நடக்க போகுது போல. அப்படிலாம் இல்லைங்க, நான் திருந்திட்டேன். இது ஆக்ஷன் மேடம்.